மனிதனை வந்து ஆராதிக்க படைக்கலை, அவனை வந்து அவரை துதிக்க படைக்கலை. ஆனால் தேவன் அவனை வந்து அவருடைய துதியாக, கனமாக, மகிமையாக எண்ணுகிறார் என்று சொல்லி நம்ம ஆஹ், பார்த்தோம். அப்போது தேவனுடைய துதியாக எப்படி மனுஷன் மாற முடியும் அப்படின்னா, ரெண்டு விதத்தில் நம்ம தேவனுடைய துதியாக மகிமையாக மாறலாம். ஒன்று, கர்த்தர் நமக்கு செய்கிற பயங்கர காரியங்களை பார்க்கும்போது மற்ற காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் அவங்கள கனம் பண்ணும் என்று சொல்லுகிற வார்த்தையின்படி அஹ், மற்ற மக்கள் தேவனை ப புகழ்கிறது. அஹ், அது வந்து அதன் மூலம் தேவன் தேவனுடைய துதியாக நாம் மாற முடியும். ரெண்டாவது, நம் மூலமாக தேவன் பலத்த காரியங்களை செய்யும்போது தேவனுக்கு அது துதியாக மகிமையாக அஹ், மாறுகிறது. நம்ம ஒரு வசனத்தை வாசித்து இதை தியானிக்கலாம். ஆஹ், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஆஹ், ஒன்பதாம் வசனத்தில் அவர் சொல்கிறார், நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்க போகிற பூமியில் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியான கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் மகிமையாகவும் இருக்கும். ம அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். And it shall be to me a name of joy, a praise and honor before all the nation of the earth, which shall hear all the good that I do unto them. பார்த்தீங்களா? இங்கே ஆண்டவர் சொல்லுகிறது வந்து அவர் செய்கிற அஹ், நன்மைகளை பார்க்கும்போது மற்ற ஜனங்கள் தேவனை புகழ்வார். அதுதான் நாம் தேவனுடைய பிரைஸாக இருக்குது. நாம் தேவனை துதிக்கிறது பாடல்கள் பாடி நம்ம நடனமாடி தேவனை துதிக்கிறோம். அது வந்து அஹ், வ- ஒரு கீழான லெவல். அதுக்கு மேலான லெவல் என்ன என்று சொன்னால், நம்மளை தேவனுடைய பிரைஸ், அவருடைய துதியாக, அவருடைய மகிமையாக, அவருடைய கனமாக நாம் இருப்பது. அப்போ அது அப்படிப்பட்ட பலத்த காரியங்களை தேவன் நமக்கு செய்கிறத பார்த்து ஜனங்கள் அஹ், வந்து ஆண்டவரை துதிக்கிறது நம்ம பார்க்குறோம். யோசுவா புஸ்தகத்தில் யோசுவா ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் அதை பார்க்கும்போது அவர் சொல்கிறார், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்கள் ஆகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததை கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். இதை யார் சொல்கிறான்னா, எரிகோவை வேவுவாக்க யோசுவா அனுப்பின அந்த வேவுகாரத்தில் எரிகோவில் இருந்த வேசி சொல்கிறார். அதுதான், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை காட்டி வருவார்கள். அப்போது காட்டு நான் அவர்களுக்கு அவாந்தர வழியில் தண்ணீரையும் அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்குவதால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் கனம் பண்ணும். அப்படி நமக்கு தேவன் செய்ய செய்கிற பலத்த காரியங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதை பார்க்கும்போது ஜனங்கள் சொல்வார்கள், இது தேவன், இவர் இவர்களுடைய தேவனே தேவன் என்று சொல்லி கர்த்தரை புகழ்வார்கள். இது இப்படி நாம் தேவனுடைய துதியாக, கனமாக, மகிமையாக நாம் இருக்கிறோம். இதுக்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். வாயினால துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு புகழ்ச்சியை கொடுக்கிறோம் ஆண்டவரே, மகிமையை செலுத்துகிறோம் ஆண்டவரே, அப்படி சொல்லிட்டு சொல்லி ஆராதிக்கிறது வந்து அது வேடிக்கையான காரியமாக இருக்குது. எந்த புகழ்ச்சியை எந்த மகிமையை தேவனுக்கு செலுத்துறீங்க? தேவன் உங்களுக்கு செய்கிற பலத்த காரியங்களை பார்க்கும்போது ஜனங்கள் வந்து ஆச்சரியப்பட்டு அவர்கள் மெய்யாகவே உங்களுடைய தேவனே தேவன் என்று சொல்லுவார். எகிப்தில் அப்படிப்பட்ட பத்து வாதைகள் அனுப்பினார். அனுப்பி அந்த பலத்த கையோடு கையோடும் ஓங்கிய புயத்தோடும் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து புறப்பட பண்ணினார். பார்வோன் நடந்த காரியங்கள்லாம் பார்த்துட்டு சொல்கிறான், இவர்தான் தேவன். அவன் யார் கர்த்தர் என்று கேட்டான். யெகோவா தேவன் யார், நான் அவருக்கு ஜனங்களை ஆராதிக்க விடுவதற்கு அப்படின்னு கேட்டவன் கடைசியில் இவரே ஆண்டவர், இவரே தேவன் என்று சொல்லி அறிகிற அளவுக்கு, அவன் வாயினாலே சொல்லுற அளவுக்கு அங்கு பலத்த காரியங்களை தேவன் செய்து அந்த ஜனத்தை அந்த மோசேயின் மூலமாக மீட்டு கொண்டு வந்தார். பாருங்க, அவங்களுக்கு முன்னாடி அந்த யோர்தான் சிவந்த சமுத்திரம் பிரிந்தது. ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்களை அவங்க பலத்த ராஜாக்களை அவங்க தோற்கடித்தாங்க. அதெல்லாம் பார்த்தபோது இந்த எரிகோ பட்டணத்தில் இருந்த ம மக்களுடைய இருதயமெல்லாம் கரந்து போயிட்டு, அவங்கள தைரியமெல்லாம் அற்று போயிட்டு. அவர் சொல்கிறா, உங்கள் தேவன் தான் தேவன் என்று. இதுதான் தேவனுடைய புகழ் புகழ்ச்சியாய், பிரைஸாய், கனமாய், மகிமையாய் நாம் இருப்பது. அடுத்து ரெண்டாவது ஒரு காரியம், தேவன் நம் மூலமாக செய்கிற காரியங்களை பார்க்கும்போதும் ஜனங்கள் வந்து என்ன செய்வார்கள் என்றால் தேவனை துதிப்பார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினஞ்சாம் அதிகாரம் அதில் முப்பத்தி ஓராம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கும், ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தம் அடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். Insomuch that the multitude wondered when they saw the dumb to speak, for the maimed to be whole, the fame uh, lame to walk, and the blind to see, and they glorified the God of Israel. பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த அற்புதங்களெல்லாம் செய்தார். அவர் மனிதனாக வந்து இந்த அற்புதங்கள்லாம் செய்த போது, ஊமையர் பேசுறதெல்லாம் கேட்டபோது அவர்கள் என்ன செய்தாங்கன்னா தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அந்த மனுஷனை மகிமைப்படுத்தவில்லை, தேவனை மகிமை. இதுதான் நம் மூலமாக செய்கிற கிரியைகள் மூலமாக தேவன் வந்து என்ன செய்கிறார், மகிமை அடைகிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நம்ம போய் பார்க்கும்போது அப்போஸ்தலர்கள் தேவனுக்காக பலத்த காரியங்களை செய்தார்கள். அங்கே வந்து ச சப்பானியாக இருக்கிற பேதுரு எழும்பி ஒரு சப்பானியாக இருக்கிறவன பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிற நேரத்தில் எழுப்பி விட்டாங்க. அவன் எழும்பி நின்று குதித்து தேவனை புகழ்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் வந்து ஆச்சரியமாக அவங்க அந்த ஜனங்களை பார்க்கும்போது அவன் சொன்னான், இது எங்கள் சக்தியினாலோ எங்கள் சுய பக்தியினாலோ உண்டாகவில்லை, இது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றி விசுவாசத்தினாலே இது உண்டானது என்று சொல்லி தேவனுக்கு புகழ்ச்சியை செலுத்தினான். இது இது வந்து வாயினால சோத்திரம் பண்ணி வாயினாலே வந்து புகழுகிறோம் ஆண்டவரே, உமக்கு மகிமையை செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து வாயிலே வெறும் வாயில வடை சுடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வடை சுட்டுட்டே இருக்கிறோம். இங்கே இது மாதிரி மகத்துவமான காரியங்கள் நடக்கும்போது சப்பானி எழும்பும்போது அவர்கள் என்ன செய்தார்கள்னா அந்த மகிமையை தேவனுக்கு செலுத்தினார்கள். அதே போல் பவுல் இக்கோனியா பட்டணத்தில் போய் அவன் பிரசங்கித்த போது அவங்க வந்து ஒரு பிறவி சப்பானியாக இருக்க ஒருத்தனை அவன் வந்து அவனுக்கு விசுவாசம் இருக்கிறது என்று ஆவியில் கண்டு அவன் நீ காலூன்றி நில் என்று சொன்னான். அவன் உடனே எழும்பி நின்று அவன் பூர்ணமாக சுகம் அடைந்தான். அவங்கெல்லாம் சொன்னாங்க, தேவர்கள் நம்ம மத்தியில் இறங்கிட்டாங்க. பவுல் அப்போஸ்தலன் தன் வஸ்திரத்தை கிழித்து விட்டு, வீணான காரியங்களை செய்யாதுங்க, நாங்கள் உங்களை போல பாடுள்ள மனுஷர்கள் என்று சொல்லி தேவனுக்கு அந்த மகிமையை புகழ்ச்சியை அவர்கள் செலுத்தினார்கள். அருமையானவர்களே, இந்த ஆடலும் பாடலும் பாடி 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 பாட்டிலேயே துதிக்கிறோம் ஆண்டவரே, மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே, கனப்படுத்துகிறோம் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்ம கனவீனமாய் வாழ்வது வாழ்வது தேவன் நாமத்துக்கு இழுக்கு கொண்டு வருகிறது. நாம் வந்து நம்முடைய சரீரத்தின் அவயங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து செய்கிற ஆராதனை தான் ஒரு புத்தியுள்ள ஆராதனை. நம்ம பாடுகிறது ஒரு மணி நேரம் அல்ல ரெண்டு மணி நேரம் இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் நம்ம வாழ்க்கையின் மூலமாக நம்ம ஐம்புலன்களையும் நம்ம சரீரத்தின் அவயங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனுக்கு தேவனைக்காக ஜீவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற மகத்துவமான காரியங்களை பார்க்கும்போது ஜனங்கள் தேவனை துதிப்பார். நம் தேவனுடைய துதியாக மாற வேண்டும், தேவனுடைய கனமாக மாற வேண்டும், தேவனுடைய மகிமையாக மாற வேண்டும் என்று சொன்னால் தேவன் நமக்கு பலத்த காரியங்களை செய்ய, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். நார்மலாக மற்ற மனிதருக்கு நடக்கிறது நமக்கு நடந்து நடந்துன்னா நம்ம வந்து அது அதெல்லாம் என்ன கேலி கூத்தா, அதெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள். இந்த ஒரு சாரிடான் மாத்திரை செய்கிறத இது இந்த தலைவலி போயிடுச்சு, வயிற்று வலி போச்சு, அது போச்சு, இது போச்சு என்று சொல்லுவா சொல்கிறத கேட்டு கேட்டு ம மக்கள் யாரும் வந்து அதை பெரிதாக எடுப்பது கிடையாது. ஆனால் தீராத வியாதிகள், தீர்க்க முடியாத வியாதிகள் சுகமாகும்போது, மரித்தோர் உயிரோடு எழும்பும்போது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை தேவ ஜனங்களுக்கு மத்தியிலே தேவன் செய்யும்போது ஜனங்கள் பார்க்கிறவர்கள் இது இது வந்து இது தேவன், இது தேவனுடைய கரம் என்று சொல்லி தேவனை மெய் மெய்யான தேவனை அறிந்து கொள்வார்கள். ம அடு அதுக்கு அடுத்து நாம் அப்படிப்பட்ட கிரியைகளை எழும்பி செய்யும்போது தேவன் நமக்கு நம்முடைய நம் மூலமாக அவருடைய நாமம் மகிமையிடும். ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவர்கள் நான் செய்த காரியங்களை செய்வார்கள், அது பெரிய காரியங்களை செய்வார்கள். அருமையான தேவன்களே, தேவனுடைய பிள்ளைகளே, தேவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உங்களை தேவர்கள் தான் சொல்கிறார். தேவர்களே, நீங்கள் வந்து அஹ், சாதாரண காரியத்தை இந்த ஏமாத்துக்காரங்க பண்ணுற இந்த பாடல் பாடி ரெண்டு மணி நேரம் ஆராதிச்சிட்டா அதுதான் ஆ, தேவன் விரும்புகிறது என்று சொல்லி ஏமாறாதபடிக்கு நம்ம வந்து தேவனுடைய துதியாக கனமாக மகிமையாக எழும்புவோம். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை நம் மூலம் செய்வாராக, நமக்கு செய்வாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.